திருமுறை சைவத்தில் பெண்களின் பங்களிப்பு என்ற தலைப்பில் குறிப்பிட்ட 4 பெண்மணிகளின் சிறப்பை பற்றி மகளிர் தினம் கொண்டாடும் இந்த நிகழ்வில் நம் நேயர்களுக்கு விளக்கிச் சொல்கிறார் சைவ நெறி காவலன், அண்ணாமலை பித்தன், Sivan அடிமை, பல்லவபுரம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் திருமுறை எழுதுமறை இயக்க ஒருங்கிணைப்பாளரும் மத்திய திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினருமான சிவதிரு சக்திவேல் ஐயா அவர்கள்.
சிவாய நம. அன்பர்களுக்கு முதற்கண் வணக்கம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய அத்துணை மகளிருக்கும் எங்களுடைய மனமார்ந்த உளம் கனிந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு இடப்பட்ட தலைப்பு திருமுறையில் சைவத்தில் பெண்களின் பங்களிப்பு. திருமுறையில் குறிப்பாக 3 பெண்கள் இருக்கிறார்கள். ஒன்று காரைக்கால் அம்மையார், மற்றொருவர் மங்கையர் திலகம் மங்கையர்க்கரசி அம்மையார், மூன்றாம் நபராக இருப்பவர் இசை ஞானியார். நான்காவதாக நாம் இந்த நல்ல நேரத்திலே சிந்திக்க இருப்பது அருள்மொழி என்கின்ற அம்மணி அம்மாள். நாம் வணங்கும் நம்முடைய பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் தமிழகத்திலே பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய பஞ்சபூத தலத்திலே நெருப்பு தலமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையிலே தன்னுடைய இடபாகத்தையே முழுமையாக சரிபாதியாக பிரித்து கொடுத்தவர் நம்முடைய பெருமாள். வலபாகம் ஆண்களுக்குரிய பாகம், இடபாகம் இருதயம் இருக்கக்கூடிய இடபாகம் பெண்களுக்குரிய பாகம். அதனால்தான் இதயத்திலே எப்போது எல்லாருக்கும் கனிவு இருக்கு. கேட்டவுடன் கொடுப்பது ஆண்களின் இயல்பு, கேளாமலே கொடுப்பது தாய்மையின் சிறப்பு. அந்த தாய்மையும் பெண்மையை போற்றும் விதமாக இந்த நல்ல நேரத்திலே அத்துணை பெண்களின் திருவடி தாமரைகளையும் வணங்கி, நம்ம இல்லங்களில் இருக்கக்கூடிய பெண்களை மட்டுமல்லாமல் மனையாளை தவிர மற்றமுள்ள அனைத்து பெண்களையும் தாயாகவும் சகோதரியாகவும் குழந்தைகளாகவும் பார்க்கக்கூடியது நம்முடைய சைவ பண்பு. ஆகவே தான் தன்னுடைய தங்கைக்காக ராமரின் மனைவியாக இருக்கக்கூடிய சீதையை கவர்ந்த ராவணன் அந்த சீதா பிராட்டியின் மேல் தன் விரல் படக்கூடாது என்கின்ற காரணத்தினால் அந்த அவள் நின்ற இடத்தையே பெயர்த்தெடுத்து சென்றான். அப்படிப்பட்ட பண்பாளர்களும் பெண்களை போற்றக்கூடியவர்களும் வாழ்ந்த இந்த புண்ணிய பாரத பூமியில் திருமுறையில் வரக்கூடிய பெண்களை பற்றி காண்போம் வாருங்கள்.
திருமுறையிலே 63 நாயன்மார்களிலே மூன்றாவது இருக்கக்கூடியவர் இசை ஞானியார். இவருடைய கணவரார் பெயர் சடையனார். இப்போ 63 நாயன்மார்களிலே 2 பெண்மணிகள் மங்கையர்க்கரசியாரும் காரைக்கால் அம்மையாருக்கும் ஈடாக இவரை ஏன் கொண்டு வந்தார்கள் என்று கேட்டவனால் வியப்புதான்.
இவர் ஈன்றெடுத்த புதல்வன் அழகுமிகு சுந்தரன். சுந்தரம் என்றாலே அழகு என்று பொருள். இறைவன் கைலையில் கண்ணாடி முன் நின்று, இன்னைக்கு நாமெல்லாம் கண்ணாடி முன் நின்று மேக்கப் போட்டுக்கிறோம். இதுக்கெல்லாம் மூல காரணம் மூல சூத்ததாரி நம்முடைய பரம்பொருளாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன். அவர் கண்ணாடியின் முன்னு சுந்தரா வா என்று அழைக்க அந்த கண்ணாடியிலிருந்து தோன்றியவர் ஆலால சுந்தரர். பெருமானுக்கு எங்கு சென்றாலும் தன்னுடைய உடன் அவரை அழைத்து சென்று அவர்களுக்கு அந்த திருநீர் மடக்கினை எடுத்து வரக்கூடிய பணியினை நம்முடைய சுந்தர பெருமான் தான் செய்து கொண்டு வருகிறார். அப்படி சுந்தர பெருமான் செய்து கொண்டு வரக்கூடிய அந்த வேளையிலே
கூடிய இரண்டு பெண்களை பார்க்கின்றார். அந்த இரண்டு பெண்களை பார்த்த பிறகு அவர்கள் மேல் மையல் கொள்கின்றார். ஆகவே பூமியில் பிறந்து வளர்ந்து வருக என்ற பொழுது பெருமானுடைய நினைவு திரும்பி சுந்தரர் பெருமானிடத்திலே சொல்கின்றார், ஐயா, பூமியில் இருக்கும் பொழுது 6 கோடி மாயா சக்திகள் என்று 3ஆம் நூற்றாண்டிலே மணிவாசக பெருமான் பாடியுள்ளார். அப்படி அந்த மாயா சக்திகளில் நான் அகப்படாமல் இருக்க என்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்கின்றார் நம்முடைய சுந்தரர். கேட்டதெல்லாம் தரக்கூடிய நம் பரம்பொருளாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் அவ்வாறே நடக்கட்டும் என்று உறுதி அளித்து இந்த பூமியில் இசைஞானியார் சடநாராயணன் புதல்வராக அந்த திருநாவலூர் என சொல்லப்படுகின்ற நடுநாட்டில் உளுந்தூர்பேட்டையின் அருகில் இருக்கக்கூடிய அந்த நாடு ஊர் திருநாவலூர் சிவாச்சாரியார் குடும்பத்திலே பிறந்து அழகாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே மன்னனுடைய பார்வை பற்றி இக்குழந்தையை சுவிகாரம் எடுத்துக் கொள்கின்றார். நாம் எல்லாம் நினைக்கிறோம் இப்பதான் நாம் அடாப்டட் சைல்டு என்று சொல்கிறோம். இதனை முதன் முதலாக உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர்களே நம்முடைய சைவ அன்பர். மன்னர் முறைப்படி அந்த அம்மையாரிடமும் தந்தையிடமும் அனுமதி பெற்று மன்னர் அந்த குழந்தையினை தத்தெடுத்து செல்கிறார். அந்த குழந்தை ராஜ அலங்காரத்திலே வளர்ந்து வந்து 16 வயதிலே திருமண கோலம் காண்கின்றார். ஒரு திருத்தொண்டர் தொகை புராணம் பாடிய 1000 பாடல்களை, கிட்டத்தட்ட அவர் பாடினது 32,000 பாடல்கள் என்று வரலாறுகள் சொன்னால் கலியுகத்துக்கு தேவையான 1000 பாடல்களை மட்டுமே இறைவன் தந்தருளினார். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அன்பரின் கருவினை தன்னுடைய வயிற்றில் சுமந்த காரணத்தினால் இசை ஞானியாருக்கு 63 நாயன்மார்களிலே ஒருவராக கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அப்துல் கலாம் தாயாரை பற்றி பேசுகின்றோம், பாரதியாரின் மனைவியை பற்றி நாம் பேசுகின்றோம், எண்ணற்ற ஞானிகளின் மனையாளிகளை பேசுகின்றோம், விவேகானந்தருடன் தமக்கை பற்றி பேசும்படி பெண்கள் இல்லாமல் ஆண்கள் இல்லை. எந்த ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாள் என்பது வரலாற்று உண்மை.